தாயாருடைய ஆசீர்வாதம் நிறைந்த இந்த மாதம் தகப்பனாருடைய ஆசீர்வாதமும் இரட்டிப்பு மகிழ்ச்சியும் வெற்றியும் கொடுக்கும் என்பதை உணரக்கூடிய காலகட்டம் என்பதை உணர்த்துகிறது கன்னிராசிகர்களுக்கு இந்த ஆவணி மாதம். அரிதான ஒரு மார்க்கை எடுத்து வைப்பதற்கு உதவும் என்பதால் படிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. இரண்டு வேளையும் உழையுங்கள், இரட்டிப்பான வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவுல ஆவணி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஆவணி மாத பலன்களை சொல்வதற்கு முன் 17/8/2024 ஆவணி 1 பிறக்க இருக்குது. ஆவணி அப்படிங்கிறது ஆடி முடிந்து ஆவணியில் அடி எடுத்து வைக்கக்கூடிய அப்படின்னு ஒரு வாசகம் உண்டு. அப்படின்னா என்னன்னா, ஆடி 18ஆம் பேருக்கு மேலே நம்ம எல்லா நிகழ்வும் செஞ்சாலும் ஆடி கழிந்த பிறகு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மேம்படுத்தி மேலே போகக்கூடிய ஒரு அற்புதம். மேலேனா என்னங்கன்னா வாழ்க்கையில் உயர்வுக்கு போகக்கூடிய ஒரு தருணம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்துலாம் முது முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய யானை முகத்தான் என் அப்பன் விநாயகப் பெருமான் பிறந்த அற்புதமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம மொத மொத இந்த விநாயக பகவானை வணங்கி அவனுடைய அருளால் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய கடுமையான தோஷம் சாபம் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த ஆவணி முதல் எல்லோ விதமான சிறப்பான பலனையும் நம்ம நேயர்கள் அனைவரும் பரிபூர்ணமாக அனுபவிக்கணும் அப்படின்னு உங்கள் சார்பாக அந்த ஆனை முகனை வணங்கி, அந்த சம்பந்த விநாயகரை வணங்கி, அந்த சங்கு பிள்ளையாரை வணங்கி இந்த நிகழ்வுக்கு செல்லுவோம் வாருங்கள். ஆவணி மாத பலன்களில் கன்னிராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களுடன் மனக்கசப்பில் இருந்தவங்க உடன் பிறந்தவர்களுடைய தன்மையை புரிந்து கொள்ள வைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். ஆவணி மாதம் இந்த கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய பிடிவாத குணத்தை மாற்றிக்கொண்டு பிடித்தமானவர்களுடன் மட்டும் இல்லாமல் பிடிக்காதவர்களிடையும் உங்கள் பாராமுகம் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட நீங்கள் இனிமேல் பழக்க வழக்கத்தையும் உங்களுடைய உறவு முறையும் பலப்படுத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாயாருடைய ஆசீர்வாதம் நிறைந்த இந்த மாதம் தகப்பனாருடைய ஆசீர்வாதமும் இரட்டிப்பு மகிழ்ச்சியும் வெற்றியும் கொடுக்கும் என்பதை உணரக்கூடிய காலகட்டம் என்பதை உணர்த்துகிறது கன்னிராசிகர்களுக்கு இந்த ஆவணி மாதம். ஆவணி மாதம் கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில்துறையில் ஏற்றம் உண்டு, பொருளாதார அபிவிருத்தி உண்டு, பகைமை உணர்ச்சி மாறும், பெத்த பிள்ளைகளுடைய பேச்சை கேட்கக்கூடிய காலகட்டம். மனைவிக்கு நெடுநாளாக உடல்நிலையில் பாதிப்பு இருந்துச்சுன்னா அதில் படிப்படியாக விமோச்சனம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். மனைவி உங்களை நெடுநாட்களாக புரிந்து கொள்ளாமல் இருந்தக்கூடிய தன்மை மாறி இப்போ புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய காலகட்டம் ஆரம்பம் என்பதை உணர்த்துகிறது ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய வயதான ஆண்களுக்கு கால் வலியிலையும் மன உளைச்சல்லையும் சில பேர்த்துக்கு இரண்டு தாரம் சொல்லக்கூடிய தாரத்தினால் பாதிக்கப்பட்டவங்க, தாரதோஷமே தேவலை சார் அப்படின்னு புலம்பி கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தாரத்தினால் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இரண்டு தாரத்தினாலையும் ஏற்படும் என்பதை உணரக்கூடிய உணர்ந்து நடத்தக்கூடிய இந்த காலகட்டம் என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் வயதான ஆண்களுக்கு உணர்த்துகிறது. இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய வயதான பெண்களுக்கு சகிப்புத்தன்மை ஜாஸ்தி சார், இருந்தாலும் கோபம் குறையிலவங்க கோபத்தை குறைங்க, பேச்சுவார்த்தையில் கடுமையை குறைங்க, பகவானுடைய பக்தி நம்ம கூட்டிக் கொள்ளுங்கள், கணவன் மனைவிகளுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை விட்டு கொடுத்து செல்லுங்கள், உங்களுக்கு என்றுமே மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சமீப காலமாகவே கன்னிராசியில் இருக்கிறவர்களுக்கு நெஞ்சார்ந்த பகுதிகளில் பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லி கொண்டு இருக்கிறவர்களுக்கு நெடுநாட்களாக தீர்வு கிடைக்காதவங்க, விடை கிடைக்காதவர்களுக்கெல்லாம் விடை கிடைக்கக்கூடிய காலகட்டம் மருத்துவத்துறையில் ஏற்பட போகுதுங்க. அதனால் உங்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சி கூடும். சமீப காலமாக பொருளாதாரத்தில் தடங்கள் இருந்ததெல்லாம் ரிலீஃப் ஆகி தொழில்துறை சிறப்பு பெறக்கூடிய காலகட்டம். பொதுவாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தனக்கு தேவைக்கு பயன்படுத்தி விட்டு தூக்கி எறியக்கூடிய தன்மையை படிப்படியாக மாற்றி கொள்ளுங்கள். நட்பு வட்டத்தை மகிழ்ச்சியாக வைத்து கொள்கிறோமோ இல்லாமல் பகைத்து கொள்ளாமல் இருப்பது தனக்கும் தன்னுடைய தொழிலுக்கும் பின்வரும் காலங்களில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தனக்கு உதவி செய்தவர்களை துச்சமாக நினைக்காமல் இருப்பது, அவர்களை எந்த நேரமும் எடுத்தோம் கவுத்தோம் பேசாமல் இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பொதுவாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய செயல்பாடுனால் பாவமும் தோஷமும் அவர்களுடைய பிள்ளைகளை சாரும் என்பதால் கன்னிராசிக்காரர்கள் அடக்கி வாசிப்பது ஆனந்தத்தை கொடுக்கும். ஆணவமாக இருப்பது அகம்பாகத்தில் கொண்டு போய்விடும் என்பதை உணரக்கூடிய மாதம் இந்த மாதம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய பிரதானமாக மாணவ மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் மந்த நிலைமை படிப்படியாக மாறும். எல்லா படிப்பிலையும் கூடுதல் கவனம் செலுத்துவது, காலையில் மட்டும் இல்லாமல் மாலையிலும் படிப்பது, அரியர்ஸ் மட்டும் இல்லாமல் அரிதான ஒரு மார்க்கை எடுத்து வைப்பதற்கு உதவும் என்பதால் படிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. இரண்டு வேளையும் உழையுங்கள், இரட்டிப்பான வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி வாகை சூறக்கூடிய அமைப்பு இருந்தாலும் சார் எனக்கு இடப்பெயர்ச்சின்னு தெரியும், ஆனால் இன்னும் ஆர்டர் வரல சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆவணி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே ஆர்டர் கையில் கிடச்சி அது மூலியமாக மிகப்பெரிய ஒரு தொழில் முன்னேற்றத்தையும் இடப்பெயர்ச்சினால் இப்போ வருமானத்தையும் பெருக்கிக் கொள்ளிய அமைப்பு இந்த ஆவணி மாதம் உண்டு என்பதால் ஆவணி 15 முடிக்க காத்திருங்கள், மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிதாக கலைத்துறையில் செயல்பாடு கொண்டவர்கள், அல்லது புதிதாக யூடியூப் ஆரம்பித்தவர்கள், அல்லது புதிதாக கலைத்துறையில் செயல்படுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எடுத்த உடனே எல்லாமே வந்துடாது. தாங்கள் இருந்த நிலைமைக்கு இப்போ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிருக்கு என்பதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு கூடுதல் பயிற்சியும் சில ஆலோசனையும் கேட்டு கலைத்துறையில் கூடுதலாக சிறப்பு பண்ணும் பொழுது பின்வரும் காலங்களில் உங்களிடம் ஆலோசனை கேட்பதற்கு 10 பேர் காத்து கொண்டிருப்பார்கள். இப்போ உங்களுக்கு தேவை முயற்சியும் பயிற்சியுமே தவிர பாதிப்பு ஒன்றும் இல்லை என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருப்பதால் நீங்கள் உங்களுடைய முயற்சியை கூட்டுங்கள், பயிற்சியை கூட்டுங்கள், பாதிப்பில்லாத வாழ்க்கை உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய நாள். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய காதலர்களுக்கு சார் குழப்பமாகவே இருக்குது சார், நான் லிவிங் டுகெதராக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு சார், நான் விட்டு கொடுத்தே போனேன் ஆனால் அது ஒத்து வரல சார்னு சொல்கிறவங்களாம் மனநிலையை மாற்றுங்கள். சில நேரம் சிலருடைய மனநிலையை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் அவர்கள் இப்படி தான் என்று கோபப்படாமல் சற்று காலம் பொறுமை காத்திருங்கள். உங்களுக்கு உள்ளது உங்களை விட்டு ஒரு காலமும் பிரியாது. ஆனால் உங்களுக்கு உள்ளது உங்களிடம்தான் குசும்புத்தனம் பண்ணும், வேலை வாய்ப்பிலையும் ஒரு கோபத்தையும் ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் வாங்கி வந்த வரமாக இருப்பதால் முடிவில் உங்களுக்கே வெற்றி, உங்களுக்கு துணை உங்களுக்கே என்று உணர்ந்து கொண்டு சகிப்புத்தன்மை மட்டும் வாழ்க்கையில் பத்தாது, சில சங்கடங்களை சகித்து தான் ஆக வேண்டும் என்பதை கன்னிராசியில் இருக்கக்கூடிய காதலர்கள் உணர்ந்தால் கசப்பான வாழ்க்கை இருக்காது, பிரிவு இருக்காது, லிவிங் டுகெதராக வாழ வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை கன்னிராசியில் இருக்கக்கூடிய காதலர்களுக்கு உணர்த்தக்கூடிய மாதம் ஆவணி மாதம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்துக்கு என்ன சார் செய்யணும் அப்படின்னு ஒரு பிரதானமாக கேட்பாங்க. கன்னிராசியில் இருக்கிறவங்க இந்த மாதம் முழுவதும் எதையும் ஒன்றுக்கு இரண்டு தடவை ஆலோசனை செய்து யோசனை செய்து செயல்படுத்தும் பொழுது எல்லாம் வெற்றியை கொடுக்கும். தனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் பிறரிடம் ஆலோசனை கேட்டு செய்வது எல்லா வகையிலையும் நன்மை பயக்கும். ஆனால் மருத்துவ சார்ந்த துறையில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுவிட்டு நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதை விட்டுவிட்டு நடைமுறைப்படுத்துவதும் அதோடைய முயற்சியும் பயிற்சியும் மட்டும் இல்லாமல் உடல் ஒத்துழைப்பை கூட்டும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய நோயினுடைய தாக்கம் மாறும், மாறாக உங்கள் உடலுக்கு ஆரோக்கியம் கூடும் என்பதை உணர்த்தக்கூடியது கன்னிராசியில் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாத பலன்கள் என்பதை நல்லா நினைவில் கொண்டு நீங்கள் செயல்படக்கூடிய காலகட்டம். சார், இந்த கன்னி ராசியில் இருக்கிறவங்க வணங்க வேண்டிய தெய்வம் விஜயராக கணபதினு சொல்லுவாங்க. இந்த அண்ணாமலையார் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு போகிறப்ப வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியை கொடுக்குறதுக்கு கன்னிராசிக்காரர்கள் அண்ணாமலையாருடைய வழிபாடு மட்டும் இல்லாமல் விஜயராக கணபதியை வழிபாடு பண்ணுவதும், விநாயகர் சதுர்த்தியை 3 நாள் தொடர்ந்து வழிபாடு பண்ணி 3வது நாள் உங்களோட ஆற்றுல பிரதிஷ்டை பண்ணுவதும், இனி வருங்காலங்களில் கன்னிராசிக்காரர்கள் அல்லல் அவஸ்தை துன்பம் துயரம் இல்லாமல் இருக்கணும்னா விநாயகருடைய பாதத்தை பிடித்து கொண்டு விநாயகருடைய வழிபாடை கூட்டிக் கொள்வது கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், காதலர்கள் மற்றும் வயதான பெண்கள், பெரியவர்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே விநாயகர் தான் முக்கியம். விநாயகர் வழிபாடு கன்னிராசிக்கு கணிசமான ஒரு இன்பமயமான ஒரு வாழ்க்கையும் பொருளாதார அபிவிருத்தியும் கொடுக்கும் என்பதால் கன்னிராசிக்காரர்கள் குறிப்பாக இந்த மாதம் விநாயகர் வழிபாடு செய்வது எல்லா வகையிலையும், அதுலேயும் விஜயராக கணபதியை வணங்குவது எல்லா வகையிலையும் வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள்னு எடுத்தீங்கன்னா டார்க் கிரீன் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்களாக இருக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 6, 8, 9 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டம் என்ன இந்த ஆவணி மாதம் வருது. ஸோ 6, 8, 9 கன்னிக்கு அதிர்ஷ்டத்தையும் பெருவாழ்வையும் கொடுக்கும். கன்னியில் இருக்கக்கூடிய பெண்கள் சகிப்புத்தன்மையை கூட்டிக் கொள்வது மட்டும் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையை அமைவதற்கு பார்த்ததெல்லாம் சந்தேகம் அப்படின்னு சந்தேக பார்வையை குறையுங்கள், சங்கடங்களை தவிர்க்கும். பார்த்ததெல்லாம் கேட்டதெல்லாம் அடுத்ததிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஒருத்தருடைய பேச்சை கேட்டு ஆடுவது, ஒருத்தருடைய பேச்சை கேட்டு அவர்தான் வேத வாக்கு இல்லாமல் 4 பேரிடம் ஆலோசனை கேட்டு செய்வதால் கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாழ்க்கை ஆவணிலையும் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். வணக்கம்.